குழந்தைகளை தினம் ஒரு அதிகாரம் வாசிக்க வைப்போம். சீராக்கின் ஞானம் அதிகாரம் பதினாறு. பயனற்ற பிள்ளைகள் பலரை பெற ஏங்காதே. இறைப்பற்றில்லாத மக்கள் பற்றி மகிழ்ச்சி கொள்ளாதே. அவர்கள் பலராய் இருப்பினும் ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் அவர்களிடம் இல்லையெனில் அவர்களால் மகிழ்ச்சி அடையாதே. அவர்களின் நீடிய வாழ்வில் நம்பிக்கை வைக்காதே. அவர்களுடைய எண்ணிக்கையை நம்பியிராதே. ஓர் ஆயிரம் பிள்ளைகளை விட ஒரே பிள்ளை சிறந்ததாய் இருக்கலாம். இறைப்பற்றில்லாத பிள்ளைகளை பெறுவதை விட பிள்ளையின்றி இறப்பது நலம். அறிவு கூர்மை படைத்த ஒருவர் ஒரு நகரையே மக்களால் நிரப்பக்கூடும். ஒழுக்க வரம்பு அற்றோரின் ஒரு குலம் அதை சுடுகாடாக மாற்ற இயலும். இவை போன்ற பலவற்றை என் கண் கண்டுள்ளது. இவற்றினும் பெரியவற்றன பெரிய பெரியனவற்றை என் காது கேட்டுள்ளது. பாவிகளின் கூட்டத்தில் தீ கொழுந்து விட்டு எரியும். கட்டுப்பாடில்லா நாட்டில் சினம் பற்றி எரியும். தங்கள் வலிமை கொண்டு கிளர்ச்சி செய்த பழங்கால அரக்கர்களை ஆண்டவர் மன்னிக்கவில்லை. லோத்து என்பவரை அடுத்து வாழ்ந்தவர்களை அவர் அழிக்காமல் விடவில்லை. அவர்களின் இருமாப்பினால் அவர்களை வெறுத்தார். கேட்டிற்குரிய நாட்டின் மீது அவர் இரக்கம் காட்டவில்லை. தங்கள் பாவங்களால் அவர்கள் வேருடன் களைந்து எறியப்பட்டார்கள். தங்கள் பிடிவாதத்தால் திரண்டிருந்த ஆறு லட்சம் காலாட்படையினரையும் அவர் தண்டிக்காமல் விடவில்லை. பிடிவாதம் கொண்ட ஒருவர் இருந்திருந்தால் கூட அவர் தண்டனை பெறாது விடப்பட்டிருந்தால் அது வியப்பாக இருந்திருக்கும். இரக்கமும் சினமும் ஆண்டவரிடம் உள்ளன. அவர் மன்னிப்பதில் வல்லவர், தம் சினத்தை காட்டுவதிலும் வல்லவர். அவரின் இரக்கம் பெரிது, அவரது தண்டனை கடுமையானது. அவரவர் செயல்களுக்கு ஏற்ப அவர் மனிதருக்கு தீர்ப்பளிக்கிறார். பாவிகள் தங்கள் கொள்ளை பொருள்களுடன் தப்ப மாட்டார்கள். இறை பற்றுள்ளோரின் பொறுமை வீண் போகாது. தர்மங்கள் அனைத்தையும் அவர் குறித்து வைக்கிறார். மனிதர் எல்லாரும் அவரவர் தம் செயல்களுக்கு ஏற்ப கைமாறு பெறுவர். ஆண்டவரை பார்வோன் அறிந்து கொள்ளாதவாறும் அதனால் அவருடைய செயல்களை உலகம் தெரிந்து கொள்ளாதவாறும் அவனுக்கு பிடிவாதம் உள்ள உள்ளத்தை கொடுத்தார். படைப்பு முழுவதற்கும் அவர் தம் இரக்கத்தை வெளிப்படுத்தினார். ஒளியையும் இருளையும் தூக்கு நூல் கொண்டு பிரித்து வைத்தார்.
நான் ஆண்டவரிடமிருந்து ஒளிந்து கொள்வேன். உயர் வானிலிருந்து யார் என்னை நினைப்பார்? இத்துணை பெரிய மக்கள் திரளில் என்னை யாருக்கும் தெரியாது. அளவற்ற படைப்பின் நடுவே நான் யார் என்று சொல்லிக் கொள்ளாதே. இதோ, அவரது வருகையின் போது வானமும் வானகத்தின் மேல் உள்ள விண்ணகமும் கீழுலகும் மண்ணுலகும் நடுங்கும். அவரது பார்வைப்பட்டதும் மலைகளும் மண்ணுலகின் அடித்தளங்களும் அதிர்ந்து நடுங்குகின்றன. இவை பற்றி மனிதர் யாரும் நினைத்து பார்ப்பதில்லை. அவருடைய வழிகளை யாரே அறிவர்? புயலை யாரும் காண்பதில்லை. அவருடைய செயல்களுள் பல மறைந்துள்ளன. அவருடைய நீதியின் செயல்களை யாரால் அறிவிக்க முடியும்? அவற்றுக்காக யார் காத்திருக்க முடியும்? அவரின் உடன்படிக்கை தொலையில் உள்ளது. மேற்கூறியவை அறிவில்லாதவர்களின் எண்ணங்கள். மதிகெட்ட நெறி பிறழ்ந்த மனிதர்கள் மூடத்தனமானவற்றை நினைக்கிறார்கள். குழந்தாய், நான் சொல்வதை கேள், அதனால் அறிவு பெறு. என் சொற்கள் மீது உன் கருத்தை செலுத்து. நற்பயிற்சியை உனக்கு நுட்பமாக கற்பிப்பேன். அறிவை உனக்கு செம்மையாய் புகட்டுவேன். தொடக்கத்தில் ஆண்டவர் தாம் படைப்புகளை உண்டாக்கிய போது, பின்னர் அவற்றின் எல்லைகளை வரையறுத்த போது, தம் படைப்புகளை என்றென்றைக்கும் ஒழுங்கோடு அமைத்தார். அவற்றின் செயற்களங்களை எல்லா தலைமுறைகளுக்கும் வகுத்தார். அவற்றுக்கு பசியும் இல்லை, சோர்வும் இல்லை. தங்கள் பணியிலிருந்து அவை தவறுவதும் இல்லை. அவற்றுள் ஒன்று மற்றொன்றை நெருங்குவதும் இல்லை. அவரது சொல்லுக்கு அவை என்றுமே கீழ்ப்படியாமல் இல்லை. அதன் பின் ஆண்டவர் மண்ணுலகை நோக்கினார். அதை தம் நலன்களால் நிரப்பினார். நிலப்பரப்பை எல்லா வகை உயிரினங்களாலும் நிறைத்தார். அவை மண்ணுக்கே திரும்ப வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு.